திமுக நிர்வாகியின் இல்ல திருமண விழா உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக முதல்வர் மு.க. ஸ்டாலின் திருச்சியில் இருக்கிறார். இந்நிலையில் திருச்சி காவலர் குடியிருப்பு பகுதியில் இளைஞர் படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருச்சி பீமநகர் பகுதியில் உள்ள காவலர் குடியிருப்பில் தாமரை செல்வன் என்ற இளைஞரை 5 பேர் கொண்ட கும்பல் ஓட ஓட விரட்டி வெட்டி படுகொலை செய்திருக்கிறது. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவலர்கள் வாழும் பகுதியிலேயே ஒரு இளைஞர் ஓட ஓட விரட்டி படுகொலை செய்யப்படுகிறார் என்றால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்தில் இருக்கிறது என்பதை இதிலிருந்தே தெரிந்து கொள்ள முடியும். பீமநகர் கீழ தெருவை சேர்ந்த தனியார் நிறுவன ஊழியரான தாமரை செல்வன் இன்று காலை இருசக்கர ஊர்தியில் வந்து கொண்டிருந்த போது வேறு சில இருசக்கர ஊர்திகளில் வந்த இளமாறன் என்பவர் உள்ளிட்ட 5 பேர் தங்களின் வாகனத்தை தாமரை செல்வனின் வாகனம் மீது மோதி கீழே தள்ளியுள்ளனர். அங்கேயே அவரை அரிவாளால் வெட்டி படுகொலை செய்ய முயன்ற போது காவலர் குடியிருப்புக்குள் நுழைந்தால் தப்பிவிடலாம் என்ற எண்ணத்தில் அவர் தப்பியோடியுள்ளார். ஆனாலும் கொலைக்கார கும்பல் எந்த அச்சமும் இல்லாமல் காவலர் குடியிருப்புக்குள் நுழைந்து தாமரை செல்வனை கொலை செய்திருக்கிறது. அதுவும் திருச்சி மாவட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இருந்த போதே இந்த படுகொலை நடந்துள்ளது. திமுக ஆட்சியில் கொலை செய்யக்கூடாத இடங்கள் என்று எதுவுமே இல்லை என கூறும் அளவுக்கு எல்லா இடங்களிலும் கொலைகள் செய்யப்படுகின்றன. நெல்லை நீதிமன்ற வளாகத்தில் படுகொலை, தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினம் அரசு பள்ளியில் ஆசிரியை படுகொலை, சென்னை கிண்டி மருத்துவமனையில் மருத்துவருக்கு அரிவாள் வெட்டு என திரும்பும் திசையெங்கும் படுகொலைகள் அரங்கேற்றப்பட்டு வருகின்றன. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பிந்தைய 4 ஆண்டுகளில் 7000க்கும் கூடுதலான படுகொலைகள் நிகழ்த்தப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் கொலைகள், கொள்ளைகள், பாலியல் வன்கொடுமைகள் உள்ளிட்ட குற்றங்களை தடுக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத திமுக அரசு இந்த வழக்குகளில் குற்றவாளிகளை கைது செய்து விட்டதாக பெருமை பேசிக் கொள்கிறது. பாவங்களை செய்யக்கூடாது என்று கூறினால் பாவங்களை செய்தால் என்ன, அதுதான் பரிகாரம் செய்து விட்டோமே என்று கேட்பதை போலதான் திமுகவின் விளக்கம் அமைந்துள்ளது. கொலைகள் உள்ளிட்ட குற்றங்களை தடுக்க தவறிய திமுக சட்டம் ஒழுங்கு என்ற சொல்லை உச்சரிப்பதற்கான தகுதியை இழந்துவிட்டது. அனைத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. கொலை கொள்ளைகளை தடுக்க தவறிய திமுக அரசுக்கு விரைவில் முடிவு கட்டப்படும். அதன் மூலம் தமிழகத்தில் குற்ற செயல்கள் தடுக்கப்பட்டு சட்டம் ஒழுங்கும் நிலைநாட்டப்படும். திருச்சி காவலர் குடியிருப்பில் இளைஞர் ஓட ஓட வெட்டி கொலை. சட்டம் ஒழுங்கு என்ற சொல்லை உச்சரிக்க கூட ஸ்டாலின் அரசுக்கு தகுதி இல்லை. தமிழ்நாட்டில் கொலைகள், கொள்ளைகள், பாலியல் வன்கொடுமைகள் உள்ளிட்ட குற்றங்களை தடுக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத திமுக அரசு இந்த வழக்குகளில் குற்றவாளிகளை கைது செய்து விட்டதாக பெருமை பேசிக் கொள்கிறது. அனைத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. கொலை கொள்ளைகளை தடுக்க தவறிய திமுக அரசுக்கு விரைவில் முடிவு கட்டப்படும். அதன் மூலம் தமிழகத்தில் குற்ற செயல்கள் தடுக்கப்பட்டு சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், திமுக ஆட்சியில் தமிழகத்தில் படுகொலைகள் நடைபெறாத நாளே இல்லை என்னும் அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து இருக்கிறது. இதன் உச்சகட்டமாக இன்று காலை திருச்சி மாநகர் பீமா நகர் மாசிங்பேட்டையில் பள்ளிகள் அதிகமுள்ள பகுதியில், குறிப்பாக காவலர் குடியிருப்பு உள்ளேயே புகுந்து ஒருவரை வெட்டி படுகொலை செய்திருப்பதும் பொதுமக்கள் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியிருக்கிறது. முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தற்போது திருச்சியில் தான் தங்கியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது காவலர் குடியிருப்பிலேயே இப்படி ஒரு படுகொலை நடப்பதும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கின் அவல நிலையை காட்டுகிறது. பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் என யாருக்குமே பாதுகாப்பில்லாத நிலையில் தமிழகம் தரம் தாழ்ந்திருக்கிறது. காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினின் கையால் ஆகாத நிலையில் காவல்துறையை வைத்திருப்பது தமிழகத்தின் சாபக்கேடு என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.